பூனேயில் பதினஞ்சே வயசான ஒரு பையன் பதினாலாவது மாடியிலேருந்து குதித்து தற்கொலை பண்ணியிருக்கான். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா ஆன்லைன் கேமுக்கு அடிமையாகி. ஸோ இந்த வீடியோவை டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை எல்லோரும் பாருங்கள். முக்கியமாக பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களே கண்டிப்பாக அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்குறீங்க, எப்படி அவங்கள ஆளாக்குறீங்க, அவங்க என்ன மனநிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். பூனேயில் ஒரு பதினஞ்சு வயசு பையன் இருக்கிறான். பதினஞ்சு வயசு பையனான பையன் பத்தாப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு தனி ரூமு, அவங்க வீட்டில், அவங்க அப்பார்ட்மெண்ட்டு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்காங்க. தனி வீட்டில் குடியிருக்கல, அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறாங்க. ஸோ பதினாலா பன்னெண்டாம் மாடியில் பதினாலாவது மாடியில் இருக்கிறாங்க. பதினாலாவது மாடியில் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறாங்க. அந்த பையன் நல்லா படிக்கக்கூடிய பையன், படிப்பில் நல்லா கெட்டியான பையன். ஸோ நல்லா படிக்கிறான், வைக்கிறான். அவனுக்கு ஒரு லேப்டாப்பும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவனுக்குன்னு ஒரு தனி ரூம் ஒதுக்கிடுதாங்க. ஸோ அந்த தனி ரூமில் தான் அவன் படிக்கிறான், தூங்குறான், வைக்கிறான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அந்த தனி ரூமுக்கு போயிடுவான். தனி ரூமில் தான் எல்லா வேலையும் பண்ணுவான், சாப்பிடுவான், எல்லாமே பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி அந்த பையன் வளர்ந்துட்டு வரான். கடந்த சில மாதங்களாக அவன் வந்து ஆன்லைன் கேமுக்கு அடிமையாக இருக்கான். ஸோ இதை இவங்க அம்மா வந்து தட்டி கேட்டிருக்காங்க. அவனை அவன்கிட்ட இருந்து லேப்டாப்பை பிடுங்கியிருக்காங்க. அவனை திட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி game game விளையாடாத, அடிக்கடி விளையாடாத அவங்க மாதிரி அந்த பையனை திட்டியிருக்காங்க. அந்த பையன் கேட்குற மாதிரி தெரில, எந்த விஷயமே கேட்குற மாதிரி தெரில. அந்த பையனோட லேப்டாப்பை தொட்டாலே அவனுக்கு கோபம் வருமா. ஸோ அந்த மாதிரி நிலைமைக்கு அவன் போயிருந்துருக்கிறான். ஸோ இந்த நிலையில தான் சம்பவத்தன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான்னா, லேப்டாப்பில் game விளையாடிட்டு இருந்திருக்கான். வழக்கம் போல் game விளையாடிட்டே மொட்டை மாடிக்கு போயிருக்கான். அதாவது பதினாலாவது மாடி மேலே போயிருக்கான். மேலே போய் அன்னைக்கு நைட்டு கீழே விழுந்து அப்படியே தற்கொலை பண்ணியிருக்கிறான். அந்த இடத்துல இறந்து போகிறான். ஸோ போலீஸ்காரங்க அந்த இடத்துக்கு வராங்க, தீவிரமாக விசாரிக்கிறாங்க. அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. அவங்க அம்மா தான் இந்த பதில்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதாவது என் பையன் ஆன்லைன் கேமுக்கு வந்து அடிமையாக இருந்திருக்கான். ஸோ அதில் கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க்கு, அதாவது அதில் ஏதாவது இந்த மாதிரி டாஸ்க் வரும். இதுக்கு முன்னாடி ப்ளூ வேல் கேம்னு ஒன்று இருந்துச்சு. எல்லாரையும் தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தினால அந்த கேமே பேன் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய game இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேமில் அவன் விளையாடி அதில் கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்கிறாங்களாம். ஸோ இதனால் அவனோட ரூமை சோதனை போடுறாங்க. அவனோட ரூமை சோதனை போட்டால் அதில் இருக்கிற தகவல், அதில் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, அவன் நோட்டில் வரைஞ்சி வச்சுருக்கான். என்ன வரைஞ்சிருக்கான்னா, அவனோட தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டை அப்படியே படமாக வரைஞ்சிருக்கான். அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அப்பார்ட்மெண்ட்டை அப்படியே ஃபோட்டோவாக வரைஞ்சி அவனை தங்கியிருக்க ரூம் முத கொண்டு அப்படியே வரைஞ்சிருக்கான். அப்படியே கண்ணு முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த ஃபோட்டோவை பாருங்கள் தெரியும். ரூமை அப்படியே வரைஞ்சி அதை வரைஞ்சிருக்கிறான். ஸோ அவன் தற்கொலை பண்ணான் இல்லையா, அந்த பால்கனி, அந்த பால்கனியை கொண்டு வரைஞ்சிருக்கிறான். அதை முத கொண்டு வரைஞ்சி வச்சு அதில் என்ன எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜம்ப் அப்படின்னு எழுதியிருக்கான். ஸோ அவன் அந்த கேமில் மேபி அந்த மாதிரி வந்திருக்கலாம், அதனால் அவன் அப்படி குதித்து தற்கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு போலீஸ் விசாரணையில் தெரிய வருது. இது முழுமையான விசாரணையில் தான் இது அந்த கேம்னால தான் அவன் தற்கொலை பண்ணானா இல்லை வேறு எதுவும் விஷயமா அப்படிங்கிறது அந்த முழுமையான போலீஸ் விசாரணையில் தான் வெளியே வரும். ஸோ இப்படி அந்த பையன் எழுதி வச்சுருக்கான், ஜம்ப்னு எழுதி வச்சுட்டு குதிச்சிருக்கான். ஒரு பத்தாப்பு பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன், பதினஞ்சே வயசு ஆன பையன். ஸோ இவ்வளோதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிய வேண்டியிருக்குது. யாருக்குன்னா இந்த பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வேண்டியிருக்கு. ஸோ முதலாவது என்ன பார்க்கணுன்னா, உங்கள் பையனை வளர்க்குறீங்களா, அவனை என்னெல்லாம் கொடுத்து வளர்க்குறீங்க, அவனுக்கு என்னெல்லாம் கொடுக்குறீங்க, மொபைல் ஃபோன் கொடுக்குறீங்களா, லேப்டாப் கொடுக்குறீங்களா? ஒரு பத்தாப்பு படிக்கிற பையன் கையில் இப்போ லேப்டாப் இருக்குது. அந்த காலத்தில் லேப்டாப் அப்படின்னா என்னன்னே தெரியாது. காலேஜ் போகும்போது தான் நம்ம மொபைலே கையில் எடுத்திருப்போம். அதுவும் காலேஜுக்கு கொண்டு போகக்கூடாது, நம்ம கையில் எடுத்து பார்த்துருப்போமே தவிர காலேஜுக்கு கொண்டு போக முடியாது. இப்போ பாருங்கள், பத்தாப்பு அஞ்சாப்பு படிக்கிற பையன் கையில் மொபைல் ஃபோனு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறான். பத்தாப்பு படிக்கிற பையன் கையில் லேப்டாப் இருக்குது. ஸோ இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரில. இதை கண்ட்ரோலாக வைக்கணும். டெக்னாலஜி வந்து நம்மளை வளர்க்கறதுக்கு தானே தவிர நம்மளை சாகடிக்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறது பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த லிமிட்டில் அவங்களுக்கு கொடுக்கணும், எந்த வயசில் அவங்களுக்கு கொடுக்கணும், இதை கொடுக்கணும். அப்படியே கொடுத்தாலும் அவங்க அந்த லேப்டாப்பில் இல்லை மொபைல் ஃபோனில் அவங்க என்ன பண்ணுறாங்க, game விளாட்றாங்களா இல்லை வேறு எதுவும் தேவையில்லாத விஷயங்களை அதில் பார்க்குறாங்களா இல்லை படிப்பை மட்டும் பார்க்குறாங்களா அப்படிங்கிறது கண்காணிக்க வேண்டியது, அவங்கள கண்ட்ரோல் பண்ண வேண்டியது பெற்றோர்கள். அவங்க முளையிலேயே அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா பிள்ளைகள் வந்து கண்ட்ரோல் ஆவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டாங்க. இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டாங்க. அந்த அம்மாவே சொல்கிறாங்களாம், என்ன சொல்கிறாங்க, என்னோடய பையன் இதுக்கு அடிமை ஆகிட்டான் அவங்களே சொல்கிறாங்க, அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க பையனை ஃப்ரீடமாக விட்டுருப்பாங்க. ஃப்ரீடம் கொடுக்கலாம், ஆனால் எல்லா விஷய விஷயத்துலையும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பையன் கெட்டு போயிடுவான். கடைசியில் அது எங்கேயாவது கொண்டு போய் ட்ராஜடியில் தான் கொண்டு போய் முடியும். அதுக்கு இந்த சம்பவம் சிறந்த எடுத்துக்காட்டு. ஸோ உங்கள் பையனை வளர்க்கும்போது தனி ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா தனி ரூம் கொடுக்குறாங்க, தனி லேப்டாப் கொடுக்குறாங்க, எல்லாமே தனியாக. அவன் தனியாக போய் பண்ணிடலாம். வீட்டுக்குள்ளே போய் கதை அவன் ரூம்குள்ளே போய் கதவை பூட்டிட்டான்னா என்ன பண்ணுறான்னு அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த காலத்துலலாம் எல்லாருக்கும் ஒரே ரூமில் தான் படுப்போம், ஒரே ரூமில் தான் படிப்போம், எல்லாமே ஒரே ரூமில் தான் இருக்கும். இப்போ பசங்களுக்குன்னு தனி ரூம் கொடுக்குறீங்க, தயவு செஞ்சு அப்படி கொடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது, என்ன நடக்குது, அவன் படிக்கானா இல்லை வேறு எதுவும் சம்பவம் உள்ள பண்ணுறானான்னு உங்களுக்கு தெரியாது. என்னோட ஏன்னா அவனோட வயசு அப்படி, அவன் என்னன்னாலும் பண்ணலாம். அவனுக்கு பண்ணுறது எல்லாமே சரியாக தான் தோணும். அதை சரி தப்புன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியது நம்ம தான். அதாவது பெற்றோராகிய நம்ம தான் அந்த இடத்துல இருக்கோம். ஸோ அந்த இடத்துல இருக்கவங்க நீங்கள் தனி ரூம் கொடுத்துட்டீங்கன்னா அவன் தனியாக போயிடுவான். அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாது. ஸோ நீங்களும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அந்த விஷயத்துக்கு அவன் அடிமை ஆகிட்டான்னா அதுக்கப்புறம் அவனாலேருந்து மீட்டு எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிரும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகளை வளர்க்குறீங்களா, அவங்களுக்கு தனி ரூம் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு தனி ரூம் கொடுக்காதீங்க. அவங்க உங்கள் கூட உட்காந்து படிக்கட்டும், நீங்கள் டிவி பார்க்காதீங்க. நீங்கள் நீங்கள் டிவி பார்க்குறதுனால தான் அவங்க தனி ரூமுக்கு போகிறாங்க, தனியாக எல்லா வேலையும் பண்ணுறாங்க. நீங்கள் பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க தனியாக போய் இருக்க மாட்டாங்க, தனியாக போய் வேறு எதுவும் வேலையை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கலை அப்படிங்கிற போது தான் அவங்க வேறு வேறு விஷயத்தில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களோட மைண்டு வந்து அப்செட் ஆகி அதுக்கு அடிமையாகிறதாங்க. நீங்கள் ஏன் டிவி பார்க்குறீங்க? பசங்க வீட்டில் இருக்கும்போது தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் வந்து டிவி பார்க்காதீங்க, சீரியல் பார்க்காதீங்க, வேறு எந்த சினிமாவையும் பார்க்காதீங்க. அவங்க உங்கள் பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க படிக்கிறாங்களா இல்லை வேறு எதுலேயும் அடிமையாகிறாங்களான்னு நீங்கள் அவங்கள கண்காணிக்கலாம். இல்லைன்னா அவங்களால கண்காணிக்க முடியாது. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டாங்கன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. ஏன்னா அவங்க மனநிலை அப்படி இருக்கணும், சின்ன பிள்ளைகளோட மனநிலை. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. அவங்களுக்கு மொபைல் ஃபோனோ லேப்டாப்போ கொடுக்காதீங்க. இந்த வயசில் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்குன்னு ஒரு ஏஜ் வரும், காலேஜ் போவாங்க, ஒர்க் போவாங்க. அந்த டைமில் தான் அவங்களுக்கு லேப்டாப் கண்டிப்பாக தேவை. இப்போ அவங்களுக்கு தேவையே இல்லை. ஒரு கட்டத்தில் கொரோனா வந்துச்சு, அப்போ ஆன்லைன் கிளாஸ் போனோம், அப்போ தேவைப்பட்டுச்சு, அப்போ ஓகே, அந்த டைமுக்கு மட்டும் கொடுத்தீங்க ஓகே. இப்போ வந்து தேவையில்லை. ஸோ இந்த டைமில் கொடுக்காதீங்க, மொபைல் ஃபோனோ லேப்டாப்போ கொடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து உங்களால் எல்லா டைமும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருக்க முடியாது. லேப்டாப்போ மொபைலோ அவங்க வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஃபுல் டைம் அவங்க கூட உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. இதே இது அவங்க புக்ஸை வச்சு படுத்தா படித்தாங்கன்னா அவங்க புக்ஸில் மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, வேறு எதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி அவங்களுக்கு சின்ன வயசில் தயவு செஞ்சு கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அப்படியே யாராவது இந்த மாதிரி அடிமையானாங்கன்னா உடனே அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க. ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்க, மனநல மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போங்க. இப்போ அந்த பையனை சர்டன் டைமில் ஒரு மனநல டாக்டர் அவங்ககிட்ட கூப்பிட்டு போயிருந்தீங்கன்னா கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா இந்த பையன் இந்நேரம் இறந்துருக்க மாட்டான். அப்படியே விட்டுட்டாங்க அந்த பேரண்ட்ஸ், அதனால் இப்போ இறந்து போயிருக்கான். ஸோ அப்படி ஏதாவது அடிமையாக இருந்தாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஸோ உங்கள் பிள்ளைகளோட கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் பிடிச்சி வைக்கிறதும் ஃப்ரீயாக விடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஃப்ரீயாக விட்டிங்கன்னா அவங்க வந்து தறிகட்டு ஓடி எங்கேயாவது போய் விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அது உங்களுக்கு தான் லாஸ். இதே இது நீங்கள் பிடிச்சி வச்சிங்கன்னா அவங்க உங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க. உங்களுக்கு தான் பெனிஃபிட், உங்களுக்கு தான் ப்ராஃபிட், உங்கள் பிள்ளையால் உங்களுக்கு தான் கௌரவம், உங்களுக்கு தான் எல்லாமே. ஸோ தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய முறையில் வளருங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் பிள்ளைகள் நல்லபடியாக வளர்றதும். ஸோ இதுதான் அந்த சம்பவத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கண்டென்ட்டை பற்றி, இந்த ட்ராஜடியை பற்றி அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தயவு செஞ்சு எல்லாரும் பார்க்கட்டும். அப்போ தான் அவங்க பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அவங்க தங்களோட பிள்ளைகளை கண்ட்ரோல்டாக வைப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. மீண்டும் மற்ற ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.